Hello guys,
Hello friends, welcome to Sri Indian Kitchen. இன்றைக்கி தக்காளி வெங்காயம்லாம் இல்லாமல்
வெங்காயம்லாம் இல்லாமல் ஒரு ஈரல் கிரேவி எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் இப்போது ஈரலை ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கலாம். நான் ஈரல் தீனிப்பை ரெண்டுத்தையும் சேர்த்துருக்கேன். இப்போ நான் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் வந்து நான் எனக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கினேன். அப்புறம் சால்ட் சால்ட்டு போட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அதை நல்லா கலரி ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கழிச்சு எடுத்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு நல்லா தண்ணி எல்லாம் ட்ரை ஆயிரும். இப்போ நம்மளோட ஈரல் திணிப்பை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை.